ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரம். எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து சிறப்பாக முருகப்பெருமானுக்கு வந்து பூஜைகள் வச்சு தீப வழிபாடு பண்ணி உங்களோட வேண்டுதல்களெல்லாம் போயிட்டு இன்றைக்கி வந்து நிறைவேற்றிட்டு வந்திருப்பீங்க. என்னென்ன செய்யணும்னு வேண்டியிருந்தீங்களோ அதெல்லாம் கொண்டு போய் இன்றைக்கி வந்து நிறைவேற்றிட்டு வந்திருப்பீங்க. இன்னைக்கு வந்து வரக்கூடிய சுக்கிரஹோரை இரவு 8 to 9 அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்காக நம்மளோட கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து முருகப்பெருமான் கிட்ட வந்து இந்த ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பண வரவும் அதிகரிக்குமா, வீட்டில் பணப்புழக்கமும் அதிகரிக்கும், கடன் தொல்லைகள் நீங்கும், எந்த மாதிரியான கடன் பிரச்சனைகளாக இருந்தாலும் அது வந்து குறையுமாம். அது என்ன மாதிரியான பொருள், என்ன வழிபாடுங்கிறத நம்ம வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் முருகர் சம்மந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து எதனால நம்ம வந்து இந்த பரிகாரத்தை வந்து நம்ம வந்து சுக்கிரஹோரையில் செய்ய சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரோட வாழ்க்கையில வந்து சுக்கிரன் வந்து உச்சத்துல இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையில வந்து பண வரவுக்கும் குறைவு இருக்காதான், கடன்கிற பேச்சுக்கே இடம் இருக்காதான். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த சுக்கிரஹோரை நேரம். அந்த டைம் வந்து எப்போ பார்த்தீங்கன்னா 8 to 9. இன்னைக்கு இரவு வந்து இன்னைக்கு பங்குனி உத்திரத்தோட சேர்ந்து வர இந்த சுக்கிரஹோரை நம்மளுக்கு வந்து முருகப்பெருமானோட அருளையும் சேர்த்து தரும். அதே மாதிரி சுக்கிர பகவானோட முழு அருளையும் சேர்த்து தரும். இது வந்து நம்ம வந்து முருகப்பெருமான் கிட்ட தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த விஷயத்தை செய்யும்போது நம்மளுக்கு வந்து சுக்கிர பகவானோட அருளும் லட்சுமி தாயாரோட அருளும் அதே மாதிரி முருகப்பெருமானோட அருளும் முழுமையாக கிடைக்கும். அது செய்வதற்கு நம்மளுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பும் ஒரே ஒரு ஜாதிக்காயும் தேவை. இந்த ஜாதிக்காய் எதுக்கு அப்படின்னா, ஜாதிக்காய் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. இது வந்து பணவசிய தன்மை கொண்டது. இந்த ஜாதிக்காய் வைத்து நம்ம வந்து யாருக்கு வீட்டோட நிலைவாசல்ல இந்த ஜாதிக்காவை ஒரு சிவப்பு நிற துணியிலெல்லாம் கட்டி வச்சுருக்காங்களோ அந்த வீட்டில் வந்து எந்த நோய் நொடிகளும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அண்டாதான். எந்த விதமான அந்த கெட்ட விஷயங்களும் அந்த வீட்டில் வந்து நடக்காதான். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அதே மாதிரி பணப்புழக்கத்திற்கும் கஷ்டம் இல்லாமல் இருக்குமா. பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், அதனால வீட்டில் சண்டை அந்த மாதிரி உள்ளதெல்லாம் வராமல் இருக்குமாம். அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு சக்தி வந்து இந்த ஜாதிக்காய்க்கு இருக்குது. ஸோ இந்த ஜாதிக்காய் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. அதே மாதிரி துவரம் பருப்பு ஒரு தாம்பூலத்தட்டுலேயோ இல்லை ஒரு செராமிக் பிளேட்லேயோ ஏதாவது ஒன்றில் வந்து ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பை வந்து எடுத்து வைத்துக்கோங்க. இதை வந்து செய்யக்கூடிய நேரம் 8 to 9 ஒரே நேரத்தில் நீங்கள் வந்து பண்ணணும். இதை வந்து பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானோட அந்த பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த துவரம்பருப்பை வந்து ஒரு தாம்பூலத்தட்டில் பரப்பி வச்சுட்டு உங்கள் உள்ளங்கையில் வந்து அந்த ஜாதிக்காவை எடுத்து வச்சு நீங்கள் வந்து உட்காந்துட்டு சொல்லணுன்னாலும் சொல்லலாம், இல்லை நின்றுக்கிட்டே கூட சொல்லலாம். முதல்ல நீங்கள் வந்து முருகப்பெருமானோட படத்தில் வந்து எதை பார்த்து இதை வந்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானோட காலடியை பார்த்து உங்களோட வேண்டுதல்களை வந்து நீங்கள் வந்து சொல்லணுமா, எனக்கு இந்தந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு. ஏன் நம்ம வந்து காலை பார்த்து வணங்க சொல்கிறோம் அப்படின்னா, எந்த தெய்வமாக இருந்தாலும் முதல்ல வந்து காலை பார்த்து நம்ம வந்து வேண்டணுமா. காலை பார்த்து யார் சரணாகதி அடைகிறாங்களோ அவங்களுக்கு வந்து அப்புறமா தான் முகத்தை பார்க்கணுமா. அப்படி நம்ம வந்து ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் கால்களை பார்த்து வணங்கும் போது நம்மளோட வேண்டுதல்கள் வந்து சீக்கிரமாக நிறைவேறுமா. முதல்ல வந்து நம்ம வந்து சரணாகதி அடைந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளோட வேண்டுதல்களையே சொல்லணுமா. அதனால நீங்கள் வந்து எந்த தெய்வத்தை கும்பிடுறவங்களாக இருந்தாலும் இந்த ஒரு முறையை வந்து நீங்கள் வந்து இனிமேல் பின்பற்றுங்க, இது வரைக்கும் தெரிந்து கொள்ளாதவங்க. ஸோ வந்து அப்படி நீங்கள் வந்து உங்களோட வேண்டுதல்களை இந்த ஜாதிக்காக உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களோட வேண்டுதல்களை முருகப்பெருமானோட காலடியை பார்த்து சொல்லுங்கள். இந்த செய்வதற்கு வந்து நீங்கள் வந்து தீபங்கள் ஏற்றணும்லாம் அவசியம் இல்லை. சொல்லி முடித்ததுக்கப்புறமா இந்த ஜாதிக்காவை வந்து அந்த துவரம்பருப்புக்கு நடுவில் வச்சிருங்க. வச்சுட்டு நம்ம வந்து ஒரு மந்திரம், முருகரோட மூல மந்திரம் வந்து நீங்கள் வந்து சொல்லணும். நான் இப்போ உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். நான் இப்போ வந்து உங்களுக்கு அந்த மந்திரத்தை வந்து சொல்கிறேன். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமக. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு 6 முறை சொன்னாலே போதும், உங்களோட அனைத்து விதமான கஷ்டங்களும் இந்த பங்குனி உத்தரத்தோடைய முடிஞ்சு போயிடும். அதுக்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சதுக்கப்புறமா இந்த மந்திரத்தை வந்து 6 முறையோ 12 முறையோ உங்களுக்கு எத்தனை முறை சொல்லணும்னு தோணுதோ அத்தனை முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமானோட அருளும் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து கிடைக்கும். நாளைக்கு வந்து நீங்கள் வந்து இந்த துவரம்பருப்பை வந்து என்ன செய்யணும், இன்றைக்கி இதை செஞ்சீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் வந்து துவரம்பருப்பை எடுத்து நீங்கள் வந்து சமையலுக்கு உபயோகப்படுத்தலாம், இல்லை பறவைகளுக்கு தானியம் பண்ணணும், சாரி தானம் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். அதே மாதிரி ஏதாவது கால் படாத இடத்துல போடணும்னு நினச்சாலும் போடலாம், உங்களோட விருப்பம்தான். இந்த ஜாதிக்காவை எடுத்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற பெட்டியிலையோ இல்லை வந்து உங்களோட பர்ஸ்லேயோ இல்லை எதுலனாலும் வச்சுக்கலாம். கண்டிப்பாக பண வரவு அதிகமாக இருக்கும். முன்னாடி இதுலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட கல்லா பெட்டி, அப்புறம் வீடுகளில் வந்து அந்த அஞ்சரை பெட்டியில் நிறைய பேர் பணம்லாம் வைப்பாங்க. ஸோ அந்த இடத்துலலாம் இந்த ஜாதிக்காவை வச்சுருப்பாங்க. நம்ம வந்து பார்த்தது கிடையாது. ஆனால் இது வந்து அந்த அளவுக்கு ஒரு வசியத்தன்மை கொண்டதான், பணவசியம் செய்யக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ அதனால் நீங்களும் வந்து இன்றைக்கி வந்து இதை வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் சம்மந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், உங்களோட கஷ்டங்களும் தீரும். முருகப்பெருமான் அனைவரோட கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பார். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.